இந்த மொபிலிட்டி டிசார்டர் அப்படிங்கிற அந்த தசை நார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய வலுவிழந்தோடனே அந்த வலுவை வந்து நார்மலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் பொறுமையாக செய்யலாம். இது அப்பார்ட் ஃப்ரம் ரெகுலர் வாக். ஒரு 5 எக்ஸசைஸ் சொல்லித்தர போகிறோம் வயசானவங்களுக்கு. சப்போர்ட்டில் வீட்டில் ஏஜ் ஆனவங்களுக்கு வந்து ஈவன் கொஞ்சம் உடம்பு பருமனாக இருக்கிறவங்களும் பண்ணலாம், நார்மலாக ஏஜ் இது கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறவங்களும் பண்ணலாம், 60 வயசு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு 5 எக்ஸசைஸ் சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? ரைட். முதல் நம்பர் 1 ஹீல் டு டோ வாக்னு சொல்லுவாங்க. Heel to toe walk. So இப்படி வந்து உங்களுடைய ஹீலும் உங்களுடைய ஃபோர் ஃபுட். நம்பர் 2 ரெண்டாவது என்னென்னா சைட் லெக் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. சைட் லெக் ரைஸ் அப்படின்னா நீங்கள் பிடிச்சிட்டு கூட முன்னாடி ஒரு சேர் ஏதாவது ஒன்று பிடிச்சிட்டு கூட நீங்கள் இப்படி பிடிச்சிட்டு சைட் லெக் ரைஸ், அந்த முட்டியை மடக்காமல் இப்படி. நம்பர் 3 மூணாவது எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினி ஸ்குவாட்ஸ். மினி ஸ்குவாட்ஸ் நமக்கு தெரியும் இல்லையா? மினி ஸ்குவாட்ஸ்னா ஸ்குவாட்டிங்னா முழுசாக உட்கார்றது. முழுசாலாம் நீங்கள் உட்கார வேண்டாம், ஏன்னா வயசானவங்களுக்கு சில நேரத்தில் முட்டி வலி இருக்கும், கஷ்டமாக இருக்கும். உங்களை நீங்கள் வருத்திக்கிட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு பண்ண வேண்டாம். இது என்னென்னா மினி ஸ்குவாட்ஸ். என்னென்னா முன்னாடி அதே மாதிரி ஒரு சேர் வச்சுட்டு நீங்கள் கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் இப்படி உட்காந்துட்டு ஓரளவுக்கு உங்களால் எவ்வளவு முடியுதோ அவ்வளோ உட்காந்துட்டு அந்த மாதிரி ஒரு 5 தடவையோ 6 தடவையோ 10. நம்பர் 4 வந்து பார்த்தீங்கன்னா ஹீல் ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீல் ரைஸ் அதாவது என்னென்னா ஒரு பிடிச்சிக்கிட்டு அப்படி உங்களுடைய ஹீலை ரைஸ் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் காஃப் மசில் நல்ல மசில் ஸ்ட்ரென்த் ஆகும், ஆங்கிள் ஸ்டெபிலிட்டி வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் வந்து உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய உடல் பருமனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா போதும். 10 தடவை 15 தடவை 20 தடவை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலருக்கு இது நீங்கள் அதிகமாக பண்ணீங்கன்னா கிராம்ப் வந்துடும், அதனால் பார்த்து பண்ணுங்க. நம்பர் 5 என்னன்னா வந்து one leg stand. One leg ஸ்டாண்ட்னா நம்ம வந்து இந்த நமஸ்காரம் பண்ணுவாங்க இல்லையா, சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுல ஒரு சின்ன ஸ்டெப். அதில் வந்து ஒன் லெக் ஸ்டாண்ட் அப்படி. இது வந்து நீங்கள் யோகா மாதிரியெல்லாம் யோசிச்செல்லாம் நீங்கள் பண்ண வேண்டாம். ரொம்ப சிம்பிளாக ஒரு காலை தூக்கிட்டு இன்னொரு காலில் நின்னீங்கன்னா அந்த மசிலில் வந்து உங்களுக்கு வந்து நல்ல மசில் ஸ்ட்ரென்த்திங் நடக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான 5வது ஸ்டெப். சரிங்களா? ரொம்ப நன்றி, வணக்கம்.